வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நேற்றுக்கு நடந்த மேட்ச் வேற லெவல்ல வேர்த்தா இருந்துச்சு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். பஞ்சாப் அணி இந்த ipl டோர்னமெண்ட்ல மட்டும் இல்லை, எந்த ipl டோர்னமெண்ட்டாக இருந்தாலும் பரிதாபத்திற்குரிய அணியா பஞ்சாபை பார்ப்போம். நல்ல பிளேயர்ஸை வச்சிருப்பாங்க, ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்துட்டு வந்துருவாங்க. ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைக்கிற மேட்சை இந்த டீம் மட்டும் ஜெயிக்கும். அப்பேற்பட்ட பரபரப்புக்கு பேர் போன ஒரு டீம் தான் பஞ்சாப். இவங்க இந்த ipl எடிஷன்லையும் இதே போக்கில் தான் விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் எது என்னவோ மக்களே, பஞ்சாப் மேட்ச் அப்படின்னாலே சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இருக்காது. கடைசி வரைக்கும் பட பட போடவே நம்மளை கொண்டு போகிற அளவுக்கு மேட்ச் சூப்பராக சூடு பிடிச்சி போகும். நேற்றுக்கு மேட்ச் அப்படிதான் அமைஞ்சது. பஞ்சாப் அணியும் ஹைதராபாத் அணியும் நேற்றுக்கு மோதிச்சு. இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது பஞ்சாப் தான். அவங்க பிளான் ரொம்ப தெளிவாக வச்சுருந்தாங்க. நாங்கள் முதல்ல பவுல் பண்ணுறோம், எஸ்ஆர்ஹெச் பரவாயில்ல என்ன அடி அடின்னு அடிப்பீங்களா, நீங்கள் முதல்ல பேட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. பேட் கமின்ஸும் சரின்ட்டு அந்த டீமை பேட்டிங்க்கு ஒவ்வொருத்தராக இறங்க ஆரம்பிச்சார். இருபது ஓவர்கள் முடிவில் ஹைதராபாத் அணி ஒன்பது விக்கெட்ஸ் இழந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்ஸை குவிச்சது. ஸோ இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹைதராபாத் அணியை நூற்றி எண்பத்தி ரெண்டுக்குள்ள சுருக்கி இருக்கானது ஒன்பது விக்கெட்ஸ் எடுத்து நம்ம பஞ்சாப் அணி பவுலர்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக செயல்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நிதிஷ்குமார்னு ஒருத்தருங்க இந்த ஹைதராபாத் டீம்ல, பையன் என்ன அடி, முக்கியமான பிளேயர்ஸ்லாம் பட்டு பட்டு விக்கெட்டை விட்டாங்க. அவ்வளோதான், ஹைதராபாத் காலி சோக் ஆயிட்டாங்கன்னு நினைச்சோம். கடைசியில் அந்த நிதிஷ் அடிச்சு அடி இருக்கே, முப்பத்தி ஏழு பந்துகளில் அறுபத்தி நான்கு ரன்ஸ். அப்துல் சமாத் ஒரு இருபத்தஞ்சு ரன்ஸும் டிராவிஸ் ஹெட் இருபத்தி ஒரு ரன்ஸும் குவிச்சாங்க. ஸோ இதனால தான் ஹைதராபாத் நூற்றி எண்பத்தி ரெண்டுன்ற ரன்ஸை அடிக்க முடிஞ்சது. இந்த பஞ்சாப் அணி தரப்புல பவுலிங் ஸ்பெல்லை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹர்ஷ்தீப் சிங் இருக்கார்ல, சூப்பராக பவுல் பண்ணார் நேற்றுக்கு. நான்கு ஓவர்ஸ் பவுல் பண்ணி இருபத்தொன்பது ரன்ஸை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்ஸை தூக்குனாரு. ஹக்ஷர் பட்டேல் ரெண்டு விக்கெட்ஸையும் சாம் கரன் ரெண்டு விக்கெட்ஸையும் தூக்குனாங்க. ஸோ நூற்றி எண்பத்தி மூன்று ரன்களை அடித்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் பஞ்சாப் அணி களமிறங்குச்சு. ஆக்சுவலாக இந்த ipl ஃபீவரில் இது சேசபிள் டார்கெட் தான். ஆனால் பஞ்சாப் அணி சோக்கானாங்க பாருங்க. இவங்களோட மிடில் ஆர்டர் பேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க விளையாடுற அளவுக்கு டாப் ஆர்டர்ஸ்ல விளையாடி இருந்தாலே மேட்ச் கண்டிப்பாக பஞ்சாப் பக்கம் திரும்பி இருக்கும். ஆனால் பஞ்சாப் ஒரு டாப் ஆர்டர் பேட்டர்ஸ்லாம் சொதப்பிட்டாங்க, சொதப்பல உச்சக்கட்டுறீங்க போகலாம். அதனால அவங்க பேர் பெருசா இந்த பட்டியலில் இருக்காது. இருபது ஓவர்கள் முடிவில் பஞ்சாப் அணி ஆறு விக்கெட்ஸ் இழந்து நூற்றி எண்பது ரன்ஸை குவிச்சாங்க. எவ்வளோ கிட்ட வந்திருக்காங்க பாருங்க. ரெண்டு ரன்ஸ் வித்தியாசத்தில் தோத்துருக்காங்க நேற்றுக்கு மேட்ச்ல. ஆக்சுவலாக ஒரு ஃபேக்டை சொல்லணும்னா பஞ்சாப் அணி ஜெயிக்க வேண்டிய மேட்ச் அது, அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா பேட் கமின்ஸோட கேப்டன்சி இருக்குல்ல, அவரு தன்னோட அணி பவுலர்ஸ்க்கு பந்தை மாத்தி மாத்தி கொடுத்தது, இந்த ஓவர்ஸை ரொட்டேட் பண்ணது, இதெல்லாமே சூப்பரா பண்ணியிருந்தாரு. அதுவும் ஃபீல்டிங் செட் பண்றதெல்லாம் இருக்குல்ல, தலைவன் வேற ரகம் போல இருக்கு, கரெக்டா நிக்க வச்சு எடுத்தாருங்க நேற்றுக்கு மேட்ச்ல. அதுவும் கம்மின்ஸ் பிடிச்ச ஒரு கேட்ச் இருக்கு, இப்போ வரைக்கும் இணைய முழுக்க அது செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. பேட்டிங்ல வந்தாலும் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுது, பவுலிங்லேயும் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுது, ஃபீல்டிங்லேயும் கான்ட்ரிபியூட் பண்றாரு. ஆஸ் அ கேப்டனாகவும் டீமை பயங்கரமா வழி நடத்தி கொண்டு போறாரு. எஸ்ஆர்ஹெச் மேனேஜ்மெண்ட் மார்க்ரம்ம அந்த இடத்துல இருந்து நகர்த்திட்டு கம்மின்ஸை உள்ள உட்கார வச்சாங்களா அந்த இடத்துல நல்லா யோசிச்சுதான் முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா கப்படிச்சு கொடுத்திருந்தாலும் மார்க்ரம் ஓரம் கட்டினாங்க. ipl தவிர்த்து இன்னொரு சீசன்ல சொல்றேன், அதுல கப்படிச்சு கொடுத்திருந்தாலும் இப்பதான் தெரியுது எந்த அளவுக்கு இவருமே நம்பிக்கை வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ கையில வந்த மேட்சை பஞ்சாப் விட்டுச்சா புள்ளி பட்டியலையும் சர்றன்னு பின்னாடியே தான் இருக்காங்க. இந்த டீம்ல, இந்த பஞ்சாப் டீம்ல ஸ்டார் பிளேயர்ஸை விடுங்க, சஷாங்க் சிங்னு ஒருத்தர், வேற யாரும் இல்லை, போன மேட்ச்ல பஞ்சாப் ஜெயிக்க காரணமா இருந்தவர். அதுவும் இந்த ipl ஏலத்தின் அப்போ வேற ஒரு சஷாங்கை எடுக்க போயிட்டு கடைசியில தவறுதலா முப்பத்தி ரெண்டு வயசான இந்த சஷாங்க் தான் டீமுக்கு கிடைச்சிருந்தாரு. கடைசியில இவர் தான் இப்ப டீம் ஜெயிக்க காரணமா அமைஞ்சிருந்தாரு இந்த கடைசி மேட்ச்ல. அதே சஷாங்க் இந்த மேட்ச்ல சூப்பரா விளையாடினாரு. இருபத்தஞ்சு பந்துகள்ல நாற்பத்தி ஆறு ரன்ஸ் not out. சஷாங்கை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான போட்டிகளை not out தாங்க, நல்லா அடிச்சும் கொடுத்துருக்காரு ரன்ஸ். அசுதோஷ் சர்மா எனக்கு தெரிஞ்சு இந்திய அணியில மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிற ஒரு பிளேயரா அசுதோஷை சொல்லலாம். பதினஞ்சு பந்துகளை முப்பத்தி மூணு ரன்ஸ் not out. இவங்களுக்கு அடுத்து சாம் கரன் இருபத்தொன்பது ரன்ஸுங்க. இந்த சஷாங்கா அசுதோஷம் ஒரு வழி ஆக்கிட்டாங்க எஸ்ஆர்ஹெச். என்ன ப்ரோ தோத்துட்டாங்கன்றீங்க, அப்படி ஒரு வழி ஆக்கிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலா இந்த ரெண்டு பிளேயர்ஸ் மட்டும்தான் எஸ்ஆர்ஹெச் பவுலர்ஸை மிரள விட்டாங்க. ஒரு கட்டத்துல கம்மின்ஸே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு ஃபீல்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது, என்னப்பா இந்த பசங்க இப்படி அடிச்சு துவைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அடிங்க ஸ்டேடியத்தை சுத்தி காமிச்சாங்க எஸ்ஆர்ஹெச் ஃபீல்டர்ஸ்க்கு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. என்ன போல. அதுவும் இந்த மேட்ச்ல மட்டும் எஸ்ஆர்ஹெச் தோத்து இருந்துச்சு, உனத்கட் இருக்கார்ல இவரை வச்சு செஞ்சிருப்பாங்க. வழக்கம் போல கடைசி ஓர உனத்கட் தான் போட்டிருந்தா அப்படி ஒவ்வொரு பந்தையும் அப்படி விளாசினாங்க. ஓரளவுக்கு சுதாரிச்சு இந்த மனுஷன் கடைசியா செயல்பட்டதுனாலதான் அணி ஜெயிச்சது எஸ்ஆர்ஹெச். இல்லைன்னா முடிஞ்சு போயிட்டு இருக்கும். ஒரு பந்து தப்பா ஒரு வீசி இருந்தாலும் மேட்ச் முடிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி போலதாங்க. ஒரு பக்கம் சஷாங்க், இன்னொரு பக்கம் அசுதோஷம். அதுவும் சஷாங்க் செம்மையாடுறாருப்பா அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கப்ப நான் அதுக்குள்ள முடிவு பண்ணிட்டீங்க நான் இருக்கேன்ட்டு அசுதோஷ் அடிச்ச அடி இருக்கே, மேட்ச் அப்படி போச்சுங்க பாக்குறப்ப. ஆஹா பஞ்சாபுக்கு ஒரு டிசர்வான வெற்றியா இருக்கும், அவங்க கண்டிப்பா ஜெயிக்கணும்னு பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில ரெண்டே ரெண்டு ரன்ஸ்ல மேட்சை விட்டாங்க. என்னதான் இருந்தாலும் பஞ்சாபோட பவுலர்ஸ் இருக்காங்களே, அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா ஹர்ஷ்தீப் சிங் அவரை பாராட்டியே ஆகணும். எஸ்ஆர்ஹெச்சுக்கு அகேன்ஸ்டா ஒரு பவுலர் இவ்வளோ ஒரு பெஸ்டான பவுலிங் ஸ்பெல்ல கொடுக்க முடியுதுன்னா the one and only bowler ஹர்ஷ்தீப்பால மட்டும் தான் சாத்தியமாயிருக்கு. எட்டு பந்துகளை மூன்று விக்கெட்ஸ் எடுக்குது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எட்டே பந்துகளை மூன்று விக்கெட்ஸ். அதுவும் எஸ்ஆர்ஹெச் என்ற அந்த கடப்பார பேட்டிங் லைனப்பை வச்சிருக்க அந்த அணிக்கு எதிராக இந்த சாதனை பண்றதெல்லாம் ஹர்ஷ்தீப்பால மட்டும்தான் முடியும். ஹர்ஷ்தீப் எடுத்தது மொத்தம் நான்கு விக்கெட்ஸ், அதை மறந்துடாதீங்க. ஆனா எட்டு பந்துகளை மூணு விக்கெட்ன்றது பெரிய விஷயம். இந்த மேட்ச்ல ஆட்ட நாயகன் விருதை வென்றது வேற யாரும் இல்ல, இதுவரைக்கும் இந்திய தேசிய அணிக்காக விளையாடாத ஒரு பிளேயரான நிதிஷ்குமார் தான். ஸோ அவரு பிளேயர் ஆஃப் the match விருதா இதுக்கு முன்னாடி ரெண்டு போட்டிகள்ல ஹைதராபாத் ஜெயிச்ச ரெண்டு போட்டிகள்ல இதே ஆட்ட நாயகன் விருதை வாங்கியிருந்தது அபிஷேக் சர்மா. ஸோ இந்த அபிஷேக் சர்மாவும் சரி நிதிஷ்குமாரும் சரி ரெண்டு பேரும் இது வரைக்கும் இந்திய அணிக்காக டெபியூ ஆனதே கிடையாது. இந்த ipl எடிஷன்ல தாங்க தெரியுது ஒவ்வொரு இந்தியன் பிளேயர்ஸோட யங் பிளேயர்ஸோட திறமை என்னன்றது. இந்த ரெண்டு பேரை மட்டும் இந்திய அணியில் அறிமுகம் ஆகிறாங்கன்ற பட்சத்துல எப்படி இருக்கோ பேட்டிங் லைனப். இந்த நேரத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் கிடைச்சிருக்கு மக்களே, அதையும் உங்க காதுகளை போடுறேன், குறிப்பா ipl ரசிகர்களுக்கு. பொதுவாக இந்த ரிலீஸ்டு பிளேயர்ஸ் ரீடைன்டு பிளேயர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஆக்ஷன் நடக்கிறத முன்னிட்டு ஒரு ஒரு டீமும் இவ்வளோ பிளேயரை தக்க வச்சுக்கலாம், இத்தனை பிளேயரை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற லிஸ்ட்டு. மெகா ஆக்ஷன் நடக்க போதில் கூடிய விரைவிலேயே, அதான் ரோஹித் சர்மா சார்ந்த ஒரு ரிப்போர்ட் முதல்ல வெளியாச்சு பாருங்க. இதே போல மும்பை அணி நிர்வாகத்தோட இருக்க மனக்கசப்பு ஏற்பட்டுருச்சு, மெகா ஆக்ஷன்ல அவர் கண்டிப்பா வெளியே வருவா, அப்படி அப்ப அவர் சிஎஸ்கே அணிக்கு கேப்டனா இருக்க வாய்ப்புலாம் இருக்குன்னு சொல்லிட்டு தகவல் மட்டும் தான் வெளியே சுத்திட்டு இருந்துச்சு. அப்ப ஏற்பட்ட மெகா ஆக்ஷன் இருக்குல்ல, அது கூடிய விரைவில் நடக்க போகுது. ஆனா இந்த நேரத்துல இந்த ipl பிரான்ச்சைசஸ் இருக்குல்ல, அதான் எல்லா அணி நிர்வாகத்தோட ஹெட்ஸுமே அவங்க என்ன விரும்புறாங்களாம், நாலு பிளேயர்ஸ் மட்டும் ரீட்டைன் பண்றது வேலைக்கு ஆகாதுங்க, மினிமம் எட்டு பிளேயர்ஸ் ரீட்டைன் பண்ண எங்களுக்கு ஆப்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களாம். மெஜாரிட்டி ipl பிரான்ச்சைஸ் கேட்டிருக்காங்க. இது மைனாரிட்டியா இருந்தாங்க, ஒன்று ரெண்டு பேர் கேட்டாங்கன்னா அது பெரிய விஷயம் கிடையாது. பட் இருக்கிற பத்து அணிகள்ல பெரும்பான்மையான அணி நிர்வாகங்கள் இந்த ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்கனால ipl நிர்வாகம் இதை யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி எட்டு பிளேயர்ஸ் மட்டும் ரீட்டைன் பண்ற விஷயம் மட்டும் உண்மையாகும் பட்சத்துல சிஎஸ்கேல எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் ரீட்டைன் பண்ண பண்ணும், அந்த எட்டு பிளேயர்ஸ் யார் யார், உங்களோட கருத்து என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ipl ஃபீவர் நல்லா ஹெவியா போயிட்டு அதுக்கப்புறம் ஃபைனல்ஸ்ல முடிஞ்சிடும் பாத்தீங்களா, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு நாட்களுக்கு தாக்கம் இருக்கும், அது வேற விஷயம். அப்படியே அந்த சூட்டோட சூடா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இருக்குல்ல, அந்த கிரிக்கெட் தொடர் ஆரம்பிக்கப்பட போகுது. இந்த கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணி இருக்குல்ல, அந்த அணியில யார் யாரெல்லாம் இடம்பெற போறாங்கன்ற விஷயம் வர்ற முப்பதாம் தேதி, இந்த மாசம் வர்ற முப்பதாம் தேதி, அப்படி இல்லைன்னா மே ஒன்றாம் தேதி வெளியிடப்படலாம்னு தகவல் இப்ப கசிஞ்சிருக்கு. இந்த ipl ல நிறைய ஃபைண்டிங்ஸ்லாம் இருக்குங்க. இது வரைக்கும் இந்திய அணிக்கு விளையாடாத பல திறமையான பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தரும் அடையாளம் காணப்பட்டுட்டு இருக்காங்க ஒவ்வொரு போட்டிகள்லையும். அந்த வகையில நிறைய புது எமர்ஜிங் பிளேயர்ஸும் இந்தியன் டீமுக்குள்ள வரல. நான் அசியூம் பண்றேன், நீங்களும் அசியூம் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். பெரிய வாய்ப்புல இந்திய அணிக்காக சாதாரண சீரீஸ்ல விளையாடாதவங்களுக்கு உலகக்கோப்பை ஸ்குவாட்ல இடம் கிடைக்குதுன்னா அதெல்லாம் பெரிய விஷயம். ஒரு அன்கேப்டு பிளேயருக்கு அப்படி இடம் கிடைச்சாலும் எந்த இது முதல்ல எவ்வளோ புண்ணியம் பண்ணிருக்காரு அந்த மனுஷன். அண்ட் மோரோவர் நம்ம ரிஷப் பண்ட் இருக்கார்ல, அவரு இந்தியன் ஸ்குவாட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கிறதும் பேச்சு அடிபட்டுட்டு இருக்கு. ஏம்பா அவர் ஏதோ அந்த காலத்துல நல்லா ஆட்டாரு, ஏதோ செத்து போச்சு வந்தாரு, அதுக்காக தூக்கின்னு போயிட்டு ஸ்குவாட்ல சேர்த்து விட்டலாமா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்கன்னா, ரிஷப் பண்டோட சமீபத்திய ஃபார்மை பாருங்க. ipl மேட்ச் ஒன்று ஒன்று தெரியும், அந்த மனுஷன் ஏதோ செத்து போச்சு வந்த மாதிரி தெரியல. இவ்வளோ வருஷமா ஃபார்ம்ல இருந்து அதை அப்படியே கன்சிக்யூட்டிவா கொண்டு போற மாதிரி தான் இருக்கு. அப்படி பேட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வாய்ப்பு கொடுக்காம வேற எப்படி? அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. முடிஞ்சா உங்களோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் இந்திய அணி இருக்குல்ல, இதுல இப்ப ipl போயிட்டு இருக்குல்ல, இதுல எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் நல்லா விளையாடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இந்த அணியில இடம் கொடுக்கலாமா அப்படின்ற உங்களோட அசம்ஷன்ஸ் இருக்குல்ல, அதை நீங்க தாராளமா பதிவிடலாம். உதாரணத்துக்கு சஷாங்க் நினைச்சு பார்க்கவே இல்லை, பொழகுறாரா அவரு. அபிஷேக் சர்மா, இது மாதிரி இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்திய அணிக்காக விளையாடாதவங்க, ஆனால் அவங்களுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்லேயே வாய்ப்பு கொடுக்கலான்னு நீங்க யார் யாரை தேர்வு பண்றீங்க? உங்களோட பதில்களை எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருக்கேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேல ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.